நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம super star rajinikanth அவர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா உடல்நலம் சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இப்போ இந்த நேரத்தில் தான் நம்ம lokesh kanagarajோட அதிரடி ஆக்ஷன் படமான coolie படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது தான் இந்த விஷயம் நடந்துச்சு. அப்படிங்கிறதாலேயே பார்த்தீங்கன்னா இவ்வளவு சிரமப்பட்டு நடிக்கணுமா, அதுவும் ஆக்ஷன் படத்தில் ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முத்து மாதிரியோ படையப்பா மாதிரியோ அருணாச்சலம் மாதிரியோ ஒரு ஃபீல் குட் படத்தில் ஒரு ஃபேமிலி ட்ராமாவில் rajini நடிச்சு போக வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரியான குரல்களையும், அதாவது கவலை தோய்ந்த குரல்களையும் நம்மால் கேட்கத்தான் முடியுது. ஆனாலும் கூட இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏப்பா அவர் நடிக்கவே கூடாது, அது கபாலியாக இருந்தால் என்ன, கூலியாக இருந்தால் என்ன, படையப்பாவாக இருந்தால் என்ன, ஷூட்டிங் ஸ்பாட் அப்படிங்கும்போது சாதாரண விஷயமே இல்லை. அங்கே இருக்கிற அந்த விளக்கு வெளிச்சமெல்லாம் ஒரு நடிகரோட உடம்புக்கு ஏற்படுத்துகிற சூடோட அளவு வந்து ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற இடத்துல ரஜினியின் வயதை மனதில் கொண்டு எழுபத்தி மூணு வயதாவது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் சிரமப்படுற மாதிரியான ஒரு விஷயம் நடக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ டாக்டர்ஸ் என்ன அறிவுரை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, rajinikanth அவர்கள் நிச்சயமாக சில மாதங்கள் ஓய்வு எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான அறிவுரையை கண்டிப்புடன் சொல்லியிருக்கிறதா தகவல்கள்லாம் ஓடிட்டு இருக்கு சோசியல் மீடியாவில். ஸோ இப்போ ஏற்கனவே coolie படத்தோட ஷூட்டிங் பாதிக்கு மேலே இருக்குது. இதில் rajini அவர்கள் நடிச்சே ஆகணும். சரி, இது பாதி படம் முடிஞ்சிருச்சு, கமிட்மெண்ட்டு நடிச்சே ஆகணும் அப்படின்னா அடுத்ததாக அவர் நடிக்கக்கூடிய படம் தான் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நம்ம nelson இயக்கக்கூடிய jailer டூ. நமக்கே தெரியும், இப்போ nelson அவர்கள் பார்த்தீங்கன்னா jailer டூ படத்துக்கான கதை மும்மரத்தில் வந்து தீவிரமாக இருக்கார். அப்படியே பார்த்தீங்கன்னா ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலையும் லைட்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டாரு மாதிரியான தகவல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. இந்த நேரத்தில் அவருடைய உடல்நிலை ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்கனால டாக்டர்ஸுக்கு சில மாதங்கள் ஓய்வு அப்படிங்கும்போது அவர் சில மாதங்கள் ஓய்வு எடுத்து தான் coolie படத்தை நடிக்கணுமானா அது வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த படத்தை ஷூட்டிங் பாதி முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் கஷ்டப்பட்டு இந்த சண்டை காட்சிகள்லையோ நடன காட்சிகள்லையோ இரவு காட்சிகள்லையோ உடல் வதைபடக்கூடிய அந்த மாதிரியான கிளைமேட்லேயோ நடிக்காமல் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் coolie படத்தோட ஷூட்டிங்கை மட்டும் கொஞ்சம் நடிச்சுட்டு அவர் வந்து jailer டூ நடிக்கிறதுக்கு முன்னாடி நிச்சயமாக சில மாதங்கள் ஓய்வு எடுக்க வேண்டும் அப்படிலாம் சொல்லியிருக்காங்களாம். ஸோ பொறுத்தது பார்ப்போம், rajini அவர்கள் அப்படி அந்த முடிவை எடுக்கிறாரா இல்லை jailer டூவையும் இதே ஸ்பீடில் முடிச்சிடலாம் அப்படின்னு அந்த உறுதித்தன்மையோட அவர் இருக்காரா அப்படிங்கிறத. ஸோ யாருக்கெல்லாம் rajini அவர்கள் jailer டூ படத்தை முடிச்சதுக்கப்புறம் அவர் ஓய்வு எடுத்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இல்லை இல்லை இப்போ அவர் உடல்நல தான் முக்கியம், ஸோ ஒரு வருஷம் அவர் ஓய்வு எடுத்தாலும் சரி அதுக்கப்புறம் நடிக்க ஆரம்பித்தா பரவாயில்ல அப்படிங்கிற உங்கள் கருத்து என்ன ஒரு ரசிகரா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.